ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ட்ராவல் நேச்சரோட சேர்ந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம எங்கே இருக்கோம்னா தொப்பூர் கணவாயில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொப்பூர் கணவாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி என்னோட ஒரு வீடியோவில் வந்து இங்கே ட்ராவல் லாக்ஸ், ட்ராவல் இஷ்யூஸை பற்றி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அன்யூஸ்வல் ஹேப்பன், ஒரு ஆக்சிடென்ட் ரேட், ஒரு டேஞ்சரான இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணுங்கிறத பற்றி நீங்கள் நம்ம வீடியோஸில் அப்படியே போக போக என்னால் முடிஞ்ச டிப்ஸ் உங்களுக்கு தரேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே நடந்த ஆக்சிடென்ட்ஸ் அந்த இதெல்லாம் ரெக்கார்ட்ஸ் ஆல்ரெடி எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப அன்யூஸ்வலாக இருக்கும். ஒரு டிரைவர் ஸ்டேட்மெண்ட் கூட எடுத்துகிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் கரெக்டாக கரண்ட் ஸ்டேட்டில் இருக்காங்க. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கம் மாதிரி ஒரு ஃபீல் வருதுன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும்போது மட்டும் ஏதோ ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்லாம் சொல்கிறாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காகவும் இதெல்லாம் வந்து பாசிபிள் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தாட்ஸ்லாம் இந்த பகுதியில் இருந்துகிட்டே இருக்குது. இன்னொன்று மெயின் வந்து பார்த்தீங்கன்னா தொப்பூர் கணவாயில் நடக்கிற ஆக்சிடென்ட் வச்சு கவர்மெண்ட்லேருந்து நிறையா அலர்ட் கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் ரெக்கார்ட் வாய்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்பீடில் போங்க, ஒரு அலர்ட்னஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் தாண்டியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்சிடென்ட் ரேட் கம்மியான பாடல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நம்ம போகும்போது அந்த பிளேஸ்லாம் நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னால் என்னால் முடிஞ்ச சில அவேர்னஸ், சில டிப்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இப்போ தான் அந்த ரோடு, அந்த தொப்பூர் கணவாய் ரோடு ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதிலிருந்து நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஹெவி எப்பயுமே டிராஃபிக் டே டு நைட் வரைக்கும் எப்பயுமே இருக்கக்கூடிய இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கரெக்டாக அந்த நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஓவர் வந்து ஒர்க்கும் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க் ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் சைடு ரோடை வந்து இன்னும் அகலப்படுத்துகிற இப்போ ஒர்க்ஸும் கொஞ்சம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆப்போசிட் எண்டில் வர ரோட்டில் பார்த்தீங்கன்னா டூ வே பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டே டைமில் நைட் டைமில் நம்ம எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப டிராஃபிக் ஆகிற மாதிரி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா போகும்போதை விட வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைடில் டூ வே ரோட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ரெண்டு ரோட்டில் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பேஸ்ட் ஆன் the traffic அதை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படி என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரோடும் பல இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் ஆக்சிடென்ட்ஸ்லாம் வச்சு கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போது வந்து நார்மலாகவே இருக்க மாதிரி ஒரு ட்ராவலிங் மோடில் தான் எல்லாம் வராங்க. இந்த மாதிரி கர்வ்ஸில், இந்த மாதிரி வெர்டிக்கல், இந்த மாதிரி கர்வ்ஸ், இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு கரெக்டாக வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் மிஸ்ஸிங் ஃபீல் அந்த மாதிரி ஒன்று, இல்லைன்னா வந்து ஒரு திடீர்னு தூக்கம் வர மாதிரி ஒரு ஃபீல், அந்த மாதிரிலாம் நடந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா வந்து அன்நேச்சுரலாக நிறையா ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஹேப்பன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வரும்போது வந்து என்னன்னே இப்போ பல டிரைவருங்களோட ஸ்டேட்மெண்ட் பார்த்திங்கனாலும் அது வரைக்குமே கான்சன்ட்ரேஷனாக இருக்குது. ஆனால் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு எங்களுக்கு அந்த இடத்துல வந்தால் தூக்கம் வந்துடுது திடீர்னு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நீடு உங்களுக்கு இருந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஹேப்பன்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் என் யூடியூப்லேயே போய் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தொப்பூர் கணவாய் அன்யூஸ்வல் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் இல்லை வண்டி நின்றுட்டு இருக்க வண்டி மேலே வந்து தெரியாமல் இடித்தவங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்வ்ஸில் இந்த மாதிரி டேஞ்சரஸ் கர்வ்ஸில் வளையும் போது இடித்தவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இடம்னு வந்தாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இஷ்யூ ஆகி எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ப்ராப்ளம். மேக்ஸிமம் ஆஃப் ஆக்சிடென்ட்ஸ் இந்த இடத்துல நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இதை ஒரு அலாட் க்ரியேட் பண்ணுங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்க சைடு இருந்தும் பார்த்திங்கன்னா இப்போ கவர்மெண்ட் சைடு இந்த இடத்துல NH 4லேருந்து NH 45 சொல்லி கூட சில பல அவேர்னஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் டேஞ்சர்ஸ் கர்வ் அந்த மாதிரி போஸ்டர்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட்ஸே இருக்கும். நீங்கள் இங்கே கிராஸ் பண்ணி வரும்போது பார்த்திங்கன்னா maintain 40 kilometre of speed announcement இருந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி கோ ஸ்லோ போர்ட்ஸு. அவங்க கவர்மெண்ட் சைடும் பார்த்திங்கன்னா அவேர்னஸ்க்கு உண்டான எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா தொப்பூர் கணவாயின்னு நீங்கள் வந்துட்டிங்கனாவே கொஞ்சம் ஒரு சேஃப்டியாக ஒரு அலர்ட்னஸ் வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்னொரு மெயினான ஒரு அட்வைஸ் கேட்டிங்கன்னா, இன்கேஸ் நீங்கள் ஒரு 10 to 15 kilometres தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு டிஃபிகல்ட்டான ஏரியா நம்ம சொல்கிறது. அதுக்கு முன்னாடி நீங்கள் தருமபுரியிலேருந்து வரவங்களா இருந்தால் பெஸ்ட் ஒரு டோல்கேட் தாண்டி ஒரு டீ சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி தொப்பூர்லேருந்து கிளம்புறவங்களா இருந்தால் தொப்பூர் பஸ் ஸ்டாண்ட் அந்த சைட்லேருந்து ஒரு டீ சாப்பிட்டு ஒரு அலர்ட்னஸ்ஸாக நீங்கள் இந்த ரூட்டை எப்போயுமே கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சேஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணிங்க இதாக இருக்கும். இந்த லெஃப்ட்டில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு அகலப்படுத்துகிற பணி வந்து நடந்துட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒர்க் இது பண்ணி இன்னும் ரோடை ஏன்னா இவ்வளோ பண்ணாலும் இதாக இருக்குது. ரைட் சைடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த 2 வே 2 வே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் சொன்ன 2 வே ஆப்போசிட் எண்டில் ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நம்ம வண்டி போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதை சமாளிக்க முடியல டிராஃபிக் நைட். இப்போ டே டைமில் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நம்ம போனது வந்து டே டைம்னால கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே நைட் டைம் எடுத்துட்டிங்கன்னா இன்ச் பை இன்ச், நான் என்னோடய லாஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இன்ச் பை இன்ச் தான் மூவ் ஆகும். அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த alarm sound every time every hours 24 hours அந்த அலாம் சவுண்டு கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெயின்டைன் 40 kilometers of speed அந்த அலாம் சவுண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஒரு அலர்ட்னஸும் கவர்மெண்ட்டால் எவ்வளோ ப்ரொவைட் பண்ண முடியுமோ உங்களுக்கு அவ்வளோ ப்ரொவைட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதையும் தாண்டி அந்த தொப்பூர் கணவாய்ங்கிறது ஒரு டிஃபிகல்ட்டியான இடமா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரோடை வந்து ரொம்ப ப்ராட் பண்ணி ஒரு ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்கு உண்டா என்ன பண்ண முடியுங்கிறத பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இப்போ இந்த அவேர்னஸ் வீடியோ பார்க்குறவங்க ஒரு அலர்ட்டாக இதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேபி இந்த தொப்பூர் சைடு வரவங்களாக இருந்தாலும், புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் இல்லை ஆல்ரெடி வந்துட்டு இருந்தவங்களாக இருந்தாலும், இப்போ ப்ரெசன்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் அந்த ரோடு இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பகலப்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த பணிகள் நடைபெற்று இருக்கிறதுனால நீங்கள் வரவங்களும் இன்கேஸ் வரவங்க ஆல்ரெடி வந்தவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரோடு ஆல்ரெடி இருந்த ரோடை வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் காமிக்கிறேன். லெஃப்ட் சைடில் தான் அந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு ஃபுல்லாக. இருக்க ரோடை வந்து இன்னும் நல்லா அகலப்படுத்துறதுனால அந்த இடமும் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டியதாக இருக்குது. சைடு எடுத்து ஓவர்டேக் பண்ணி போகிற ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் பார்த்து போங்க. 4 வீலர் வந்தாலும் ஓகே, 2 வீலர் வந்தாலும் ஓகே. 4 வீலர்னாலும் கொஞ்சம் வந்து கார் டிரைவிங், நான் டிரைவ், லாஸ்ட் டைம் காரில் தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மெயின்டைன் பண்ணி வாங்க. ஒரு 40 50க்கு மேலே, மேக்ஸிமம் 50க்கு மேலே போகாதீங்க. டவுனில் வந்தாலும் சரி, நீங்கள் போகும்போதும் சரி, அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி நீங்கள் போங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சேஃபஸ்ட் ஜோனாக இருக்கும். அதுதான் அவங்க கவர்மெண்ட் சைடு ப்ரொவைட் பண்ணுற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அதுவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த இடம் தான் ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு இடமா இருக்கிறதுனால வந்துட்டு அவ்வளோ தூரம் அந்த கவர்மெண்ட் சைடு இருந்தும் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா 2 வேஸ் கொடுத்ததுனால கொஞ்சம் வந்து அவங்களுக்கு பெட்டராக இருக்குது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இப்போ ரோடை வந்து மேபி அகலப்படுத்துறதுனால இன் ஃப்யூச்சரில் அவங்க பிளான் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 2 வே மாதிரி. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சைடு ஒரு 2 செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆப்போசிட் எண்டில் ரெண்டு சைடும் செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மாதிரி வந்து பிளான் வந்து இவங்க மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு ஒரு பார்க்கும்போது நமக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இதையும் கொஞ்சம் செக்ரிகேட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு போகிறதுக்கு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக அந்த கடக்கிறதுக்கு இதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தொப்பூர் எண்டு கணவாய் நீங்கள் தாண்டிட்டிங்கனாலும் இல்லை தருமபுரியிலிருந்து அந்த எண்டு ரீச் ஆகிட்டிங்கனாலும் உங்களுக்கு நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் செக் போஸ்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. தருமபுரி எண்ட்லேருந்து நீங்கள் வரும்போது இங்கேருந்து போனீங்கனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தொப்பூர் எண்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் வரக்கூடிய இப்போ வந்த ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, புதுசாக வரவங்க, ஆல்ரெடி இப்போ வந்தவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த ரூட்டில் வரப்போ அவேர்னஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேபி மேக்ஸிமம் ஒரு டீ சாப்பிடுவாங்க, இல்லை ஒரு ஃபுல் அட்டென்ஷன் வந்து டிரைவிங்கில் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 10 to 15 kilometres வந்து நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸோடு இருந்தீங்கன்னா இந்த தொப்பூர் கணவாயில் வந்து கொஞ்சம் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸ், அன்யூஸ்வல் திங்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம நடக்க விடாமல் நம்ம தவிர்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சேஃப்டிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு வீடியோ. ஸோ தொப்பூர் கணவாய் வழியாக வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து ஒரு ஸ்பீட் லிமிட் 40 to 50 கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அட்டென்ஷன் அலர்ட்னஸோடு இருந்தீங்கன்னா நம்ம சேஃப்டி நம்ம முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நம்ம கரெக்டாக நம்ம கிராஸ் பண்ணி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Keep safe while driving friends. I see you in next video friends. My channel will be Jeeva Vijay 3699 Naturevlogs.